Kalithokai - முல்லைக் கலி தளிபெறு தண்புலத்துத் தலைபெயர்க்கு அரும்பு இன்று முளி முதல் பொதுளிய முட்புறப் பிடவமும் களி பட்டான் நிலையே போல் தடவுபு துடுப்பு இன்று ஞெலிபு உடன் நிறைத்த நெகிழ் இதழ் கோடலும் மணி புரை உருவின காயாவும் பிறவும் அணி கொள மலைந்த கன்னியர் தொகுபு உடன் மாறு எதிர் கொண்ட தம் மைந்துடன் நிறுமார் சீறு அரு முன்பினோன் கணிச்சி போல் கோடு சீஇ ஏறு தொழூஉ புகுத்தனர் இயைபுடன் ஒருங்கு. அவ் வழி முழக்கு என இடி என முன் சமத் ஆர்ப்ப வழக்கு மாறு கொண்டு வருபு வருபு இண்டி நரையொடு துகள் எழ நல்லவர் அணி நிற்ப துறையும் ஆலமும் தொல் வலி மராஅமும் முறையொளி பராஅய் பாய்ந்தனர். தொழு மேற் பாட்டு உலண்டின் நிறன் ஒக்கும் புன் குறு கண் நோக்கு அஞ்சான் பாய்ந்த பொதுவனைச் சக்குத்தி கோட்டிடைக் கொண்டு குலைப்பதன் தோற்றம் காண் அம்சீர் அசைஇயல் கூந்தற் கைநீட்டியான் நெஞ்சம் பிளந்து இட்டு நேரார் நடுவண் தன் வஞ்சினம் வாய்த்தானும் பொன் சுடர் விரிந்தன்ன சுரி நெற்றிக் காரி விடரி அம் கன்னிப் பொதுவனைச் சாடி குடர் சொரிய குத்தி குலைப்பதன் தோற்றம் காண் படர் அணி அந்தி பசுங் கட் கடவுள் இடறிய ஏற்று எருமை நெஞ்சு இடர்ந்து இட்டு குடற் கூளிக்கு ஆர்த்துவான் பொன் செவி மறை நேர் மின்னும் நுண் புரி வெள்ளைக் கதன் அஞ்சான் பாய்ந்த பொதுவனைச் சாடி நுதி நுணை கோட்டால் குலைப்பதன் தோற்றம் காண். ஆர் இருள் என்னான் அருங் கங்குல் வந்து தன் தாளின் கடந்து அட்டு தந்தையைக் கொன்றானைத் தோளின் திருகுவான் பொன் என ஆங்கு அணி மாலைக் கேள்வன் தௌஉமார் ஆயர் மணி மாலை ஊதும் குழல் கடா களிற்றினும் கண்ணஞ்சாய் ஏற்றை விடாது நீ கொள்குவை ஆயின் படாகை ஈன்றன ஆய மகள் தோள் பகலிடக் கண்ணியன் பைதற் குழலன் சுவன்மிசைக் கோல் அசைத்த கையன் அயலது கொல் ஏறு சால இருந்தார்க்கு எம் பல் இருங் கூந்தல் அணை கொடுப்பேம் யாம் கோளாளர் என் ஒப்பார் இல் என நம் ஆனுள் தாளாண்மை கூறும் பொதுவன் நமக்கு ஒரு நாள் கோளாளன் ஆகாமை இல்லை அவர் கண்டு வேளாண்மை செய்தன கண் ஆங்கு ஏறும் வருந்தின ஆயரும் புன் கூர்ந்தார் நாறு இருங் கூந்தற் பொதுமகளிர் எல்லாரும் முல்லையம் தண் பொழில் புக்கார் பொதுவரோடு எல்லாம் புணர் குறி கொண்டு. மழை பெய்து குளிர்ந்த நிலத்தில் முதல் மழையால் அரும்பு மலர்ந்து காய்ந்து போன அடிமரங்களில் அடர்ந்து வளர்ந்த முட்களையுடைய பிடவம் செடிகளும் களித்தவன் அலைக்கழிவது போல தழைத்து துடுப்பு போன்று இலைகளை ஈன்று வரிசையாக நெருங்கிப் பூத்த இதழ்களைக் கொண்ட கோடல் மலர்களும் நீலமணி போன்ற நிறமுடைய காயா மலர்களும் இவற்றுடன் வேறு பல மலர்களும் மலர்ந்திருந்தன. அழகுற மலர் மாலைகளைச் சூடிக்கொண்ட ஆயர் இளைஞர்கள் ஒன்றாகக் கூடி காளைகளை தம் வலிமையால் அடக்குவதற்காக கோபிக்க அரிய வலிமையுடைய சிவனின் மழுவாயுதம் போல கொம்புகள் கூர்மையாய்ச் சீவப்பட்ட காளைகள் இருக்கும் தொழுவத்தினுள் ஒரே கூட்டமாக புகுந்தனர். அப்போது முழக்கங்கள் போலவும் இடி ஒலி போலவும் ஆரவாரம் எழுந்தது.
போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொருவராக வந்து கூடினர். தேன் மலர்களிலிருந்து தேன் கலந்த பொடிகள் எழும்ப நல்லவர்கள் வரிசையாக நின்றனர். நீர்நிலைகளையும் ஆலமரங்களையும் பழமையான வலிமையான மராமரங்களையும் முறைப்படி வழிவிட்டு தொழுவத்தினுள் காளைகளை அடக்கப் பாய்ந்தனர். மேல் சுற்றப்பட்ட பருத்தி நூல் போன்ற நிறமுடைய புல்லிய சிவந்த கண்களையுடைய காளை ஒன்று தன் பார்வையை பார்த்து அஞ்சாமல் பாய்ந்த ஒரு பொதுவனை ஆயர் இளைஞனை சாகும் படி குத்தி தன் கொம்புகளுக்கிடையில் பிடித்து அசைத்து குலைப்பதன் தோற்றத்தை பார். அவன் அழகிய சீரான கூந்தலையுடைய பெண்ணின் கையை பிடித்து அவளை மணக்க வேண்டி பாய்ந்தவன். காளை அவனது நெஞ்சை பிளந்து தன் பகைவர் நடுவில் தன் வஞ்சினத்தை நிறைவேற்றிக் கொண்ட ஒருவன் போல் இருந்தது. ஒளி பரப்பியது போன்ற சுருண்ட நெற்றியுடைய கருப்பு காளை ஒன்று விடரி மலர் மாலை அணிந்த ஒரு பொதுவனைத் தாக்கி குடல்கள் வெளியேறும்படி குத்தி குலைப்பதன் தோற்றத்தை பார். உலகை அழகு செய்யும் மாலையில் பச்சை நிறக் கண்களையுடைய கடவுள் சிவன் தனக்கு தீங்கு செய்த எருமையின் தாருகாசுரனின் நெஞ்சை பிளந்து குடல்களை பேய்களுக்கு விருந்தளிப்பது போல இருந்து அது. செவியின் ஓரத்தில் நேராக மின்னும் நுண்ணிய புள்ளிகளையுடைய வெள்ளை காளை ஒன்று தன் கோபத்திற்கு அஞ்சாமல் பாய்ந்த ஒரு பொதுவனைத் தாக்கி கூரிய நுனிக் கொம்பினால் குலைப்பதன் தோற்றத்தை பார். அது கடும் இருட்டு என்றும் அரி இரவு என்றும் பாராமல் வந்து தன் காலால் மிதித்துக் கொன்று தந்தையைக் கொன்றவனின் தோலை முறுக்குவது போல இருந்தது. இப்படியாக அழகிய மாலை அணிந்த தன் கணவனை பெறுவதற்காக ஆயர் பெண்கள் தங்கள் காதலர்களை நோக்கி மணிகள் கோர்த்த மாலை அணிந்த காதலர்கள் ஊதும் குழலின் இசையாகவோ பேச்சாகவோ இவ்வாறு கூறினர். மதம் பிடித்த யானையை விடவும் கண்ணுக்கு அஞ்சாத இக்காளைகளை நீ விடாமல் அடக்கினால் எந்த தகுதியும் குறையாத இந்த ஆயர் மகளான என் தோள்கள் உன்னை மணக்கத் தகுதியானவை, உனக்குரியவை. பகற்பொழுதில் பூச்சூடி மெல்லிய குழல் ஊதி தோளில் கோலை அசைத்த கையுடன் அருகே நின்ற ஒருத்தி கொல்லும் காளையை அடக்க வந்தவர்க்கு எங்கள் பலவான கரிய கூந்தலையுடைய நான் அணை கொடுப்பேன், அதாவது மணப்பேன் என்று கூறினாள். காளைகளை அடக்குபவர்களில் என்னைப் போல் வீரர் யாரும் இல்லை என்று நம் காளைகள் நடுவில் தன் வீரத்தைச் சொல்லும் பொதுவன் நமக்கு ஒரு நாள் கணவனாக ஆகாமல் போகமாட்டான். அவனை பார்த்ததால் என் கண்கள் அவனுக்கு உதவி செய்தன, அதாவது அவனை விரும்பின. அப்படியாக காளைகளும் களைத்தன, ஆயர் இளைஞர்களும் புண்பட்டனர்.
நறுமணமுடைய கரிய கூந்தலையுடைய ஆயர் பெண்கள் எல்லாரும் காதலுக்குரிய அடையாளங்களை ஏற்று ஆயர் இளைஞர்களுடன் முல்லை நிலத்து அழகிய குளிர்ந்த சோலைகளுக்குள் நுழைந்தனர். சுருக்கம்: இலையுதிர் காலத்து மலர்கள் நிறைந்த சூழலில் நடைபெற்ற வீரமிக்க ஏறு தழுவுதல் போட்டியில் காளைகளும் இளைஞர்களும் கடுமையாக மோதினர். பலர் காயமுற்றனர், சிலர் மடிந்தனர். முடிவில் தங்கள் காதலர்களை தேர்ந்தெடுத்த ஆயர் பெண்கள் வெற்றி பெற்ற வீர இளைஞர்களுடன் முல்லை நிலத்து சோலைகளில் இணைந்தனர். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.